சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருஞான சம்பந்தரின் இடர்களையும் பதியம். தலம் திருநெடுங்களம். இந்த தலம் திருச்சி தஞ்சை சாலையில் துவாக்குடிக்கு வடக்கே 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள தலம். இறைவன் பெயர் நெடுங்களநாதர், இறைவியின் பெயர் ஒப்பில்லா நாயகி. பதிகம் காண்போம். கனைத்தெழுந்த வெண்திரை சூழ்கடல் இடை நஞ்சு தன்னை தினைத்தனையாமிடத்தில் வைத்த திருத்திய தேவனென்னை மனத்தகத்து ஒரு பாடல் ஆடல் பேணி இராப்பகலும் நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. மனத்தகத்து ஒரு பாடல் ஆடல் பேணி ராப்பகலும் நினைத்தொழுவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. ஆர்ப்பரிக்கும் கடலிலிருந்து வரப்பெற்ற நஞ்சினை தினைய அளவுக்கு ஆக்கி உண்டு கண்டத்தில் நிறுத்திய மேம்பட்ட நெடுங்களத்தில் அருளாட்சி செய்பவனே, உன்னை மனத்தகத்தே நிறுத்தியவர்களின் ஆடல் பாடல்களை விரும்பி இரவும் பகலும் நினைந்து எழும் அடியவர்களின் இடர்களை நீக்கி அருள்வாயாக என்று திருஞான சம்பந்தர் பாடியதாக அமைந்த பதிகம் இது. இந்த பதிகம் ஓதி நமது இடர்களையும் நீக்குவோமாக.